தொட்டால் மணக்கும், குடித்தால் புளிக்கும், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் எலும்பச்ச பழம். சின்னஞ்சிறு வீட்டில் சிப்பாய்கள் பல பேர், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தீப்பெட்டி குச்சி. கண் இல்லாத நான் பார்வை இல்லாதவர்களுக்கு பாதை காட்டுவேன். நான் யார் தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கைத்தடி. ஏழை படுக்கும் பாய் எடுத்து சுருட்ட ஆள் இல்லை, அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பூமி. காலால் தண்ணீர் குடித்து தலையால் முட்டை இடுவேன். நான் யார் தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தென்னை மரம். அந்தரத்தில் தொங்கும் சொம்பும் தண்ணீரும், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் இளநீர். ஒட்டியவன் ஒருவன், பிரித்தவன் இன்னொருவன், அது என்ன தெரியுமா? கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கடிதம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.